Hello friends, welcome back to M K B English. நாம் போன வீடியோவில் ஒரு வேலையை நாம் தினமும், ஒரு செயலை நாம் தினமும் செய்கிறோம் அப்படின்னா அதை எந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணி நாம் இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போது நான் சாப்பிட்றேன் அப்படின்னா இந்த சாப்பிட்றது வந்து நான் தினமும் செய்கிற வேலை. இதை நான் தினமும் செய்கிறேன் அப்படின்ற இன்டென்ஷனோடு நான் சொல்லும்போது அதை இங்கிலீஷில் ஐ ஈட், I eat அப்படின்னா நான் தினமும் சாப்பிட்றேன் அப்படின்னு அர்த்தம். நீ நேற்று சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு நான் கேட்கும்போது அங்கே ஐ ஈட் அப்படின்றது வராது. யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை தினமும் நல்லா சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டால் தான் நாம் ஐ ஈட் அப்படின்னு சொல்லுவோம். அதோட அர்த்தம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் இங்கிலீஷில் பேசும்போது இந்த Tamil சென்டென்சஸ் எதுவுமே உங்கள் மைண்டுக்கு வரக்கூடாது. உங்கள் மைண்டுக்கு வர வேண்டியதெல்லாம் சுச்சுவேஷன் தான். எந்த சுச்சுவேஷனில் எந்த எந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் உங்கள் மைண்டுக்கு வரணும். இந்த விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால தான் இதை பற்றி நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒரு சென்டென்ஸ் வந்து தமிழில் ஒரு சென்டென்ஸ் வந்து கிரேன், நான் சாப்பிடுகிறேன், போகிறேன், தூங்குகிறேன், இப்படி கிரேன்னு முடிஞ்சுது அப்படின்னா நான் இப்போ சொல்லி கொடுத்த இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. உங்கள் மைண்டுக்கு வர வேண்டியதெல்லாம் சுச்சுவேஷன் தான். உங்களை நீங்களே கேள்வி கேட்கணும், நான் தினமும் செய்கிறேனா இல்லையா அப்படின்னு. நான் தினமும் ஒரு வேலையை செய்கிறேன்னா அப்போது இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் அந்த சுச்சுவேஷனை தான் புரிஞ்சுக்கணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நாம் நேற்றுக்கு பார்த்தது. இப்போ என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நாம் ரெண்டே ரெண்டு வேர்ட்ஸை யூஸ் பண்ணி நேற்று சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணோம். இப்போது அந்த ரெண்டு வேர்ட்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி அது ஒரு த்ரீ வேர்ட்ஸாவோ இல்லை ஃபோர் வேர்ட்ஸாவோ ஆகிற மாதிரி எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நாம் போன வீடியோவில் பார்த்த சென்டென்ஸ் என்ன அப்படின்னா, நான் சாப்பிட்றேன். இதை இங்கிலீஷில் ஐ ஈட் அப்படின்னு சொல்லுவோம். நான் சாப்பிட்றேன் அப்படின்னா ஐ ஈட், நான் நல்லா சாப்பிட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தினமும் நான் நல்லா சாப்பிட்றேன், நான் நல்லா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நாம் இதை இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு நமக்கு வர்ற முதல் குழப்பம் என்ன அப்படின்னா, சாப்பிட்றத முதல்ல சொல்லணுமா, இல்லை நல்லா அப்படின்ற நல்லா சாப்பிட்றேன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை முதல்ல சொல்லணுமா, இல்லை நான் அப்படின்றத முதல்ல சொல்லணுமா அப்படின்ற குழப்பம்தான். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் யார் அந்த வேலையை செய்கிறாங்களோ அவங்கள முதல்ல போடுங்க. சென்டென்ஸோட முதல்ல யார் வரணும் அப்படின்னா, ஒரு செ வேலையை செய்கிறவங்க சென்டென்ஸோட முதல்ல வரணும். அதுக்கடுத்து அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ அது ரெண்டாவதாக வரணும். அதுக்கடுத்து அவங்க அந்த வேலையை எப்படி செய்கிறாங்க, யார் செய்கிறாங்க ஃபஸ்ட்டு, என்ன வேலை செய்கிறாங்க செகண்ட், அந்த வேலையை அவங்க எப்படி செய்கிறாங்க அது மூணாவதாக வரணும். இவ்வளோதாங்க. இப்போது சாப்பிட்ற வேலையை யார் செய்கிறாங்க? நான். அதனால் ஐ முதல்ல வரணும். ரெண்டாவதாக என்ன வேலை செய்கிறாங்க? சாப்பிட்றது. அதனால் ஈட் ரெண்டாவதாக வரணும். அடுத்து அந்த வேலையை சாப்பிட்றத எப்படி செய்கிறாங்க? நல்லா சாப்பிட்றாங்க. நான் தினமும் வயிறு முட்டை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தமிழில் நல்லா சாப்பிட்றேன் அப்படின்ற அந்த சொல்லை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதை நீங்கள் இங்கிலீஷில் எப்படி சொல்லணும் அப்படின்னா அ லாட், நல்லா நிறைய சாப்பிட்டேன் அப்படின்றதுக்கு எ லாட் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணணும். ஏன்னா நாம் தமிழில் இந்த நல்லா அப்படின்ற வேர்டு வந்து ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணுவோம். நான் வயிறு முட்டை சாப்பிட்டாலும் நல்லா சாப்பிட்டேன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பேலன்ஸ்டு டயட், நல்லா ஹெல்தி ஃபுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாலும் நாம் அந்த நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இங்கிலீஷில் பேசும்போது அந்த சுச்சுவேஷனை மைண்டில் வச்சுக்கணும். நம்ம வயிறு முட்டை சாப்பிட்டோம் அப்படின்னா அ லாட் யூஸ் பண்ணணும். இதுவே நல்ல ஹெல்தி ஃபுட் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா வெல், டபிள்யூஇஎல்எல் வெல் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணணும். எப்படி சாப்பிட்டேன்? நல்லா சாப்பிட்டேன். ஸோ எப்படி சாப்பிட்டேன்னு டிஸ்கிரைப் பண்ணுறதுனால அது லாஸ்ட்டில் வரணும். நான் ஐ, சாப்பிட்றது செகண்ட் I eat, நல்லா சாப்பிட்டேன் I eat well, I eat well. இல்லை நிறைய சாப்பிட்டேன் அப்படின்னா I eat a lot, I eat a lot அப்படின்னு அர்த்தம். நான் நிறையெல்லாம் இப்போ சாப்பிட்றது இல்லைப்பா, கொஞ்சமாக தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி கொஞ்சமாக நான் சாப்பிட்றேன் அப்படின்றத இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா I eat very little, I eat very little அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு வேர்ட்ஸ் இருந்த சென்டென்சஸை மூணு வேர்ட்ஸ் இருக்கிற சென்டென்ஸாக மாற்றணும் இல்லையா? இப்போது இதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாம். நாலு வேர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். நான் சாப்பிட்றத பற்றியும் அதை எப்படி சாப்பிட்றோம் அதை பற்றியும் சொன்னேன். ஆனால் என்ன சாப்பிட்றோம் அதை பற்றி நான் பேசலை. இப்போது என்ன சாப்பிட்றோம் அதை ஆட் பண்ணி நாலு வேர்ட்ஸை யூஸ் பண்ணலாம். இப்போது நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன் அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த ஐஸ்கிரீமை எப்போவோ ஒரு முறை சாப்பிட்றேன், அதை சொல்லணும் நான். இப்போ முதல்ல என்ன வரும்? சென்டென்ஸ் ஃபார்மேஷனில் முதல்ல என்ன வரும்? யார் ஒரு வேலையை செய்கிறாங்களோ அது முதல்ல வரும். அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்ற வேலையை செய்கிறது யார்? நான். அதனால் நான் அப்படின்றது முதல்ல வரும். ஐ முதல்ல வரும். அதுக்கப்புறம் என்ன வேலை செய்கிறோமோ அது ரெண்டாவது வரும். ஈட் அப்படின்றது ரெண்டாவதாக வரும். மூணாவது என்ன வரும் அப்படின்னா நாம் எதை சாப்பிட்றோமோ அது மூணாவது வரும். அதை எப்படி சாப்பிட்றோமோ அது நாலாவது வரும். முதல்ல யார் அந்த வேலையை செய்கிறாங்களோ அவங்க முதல்ல, ரெண்டாவது அந்த வேலை என்னவோ அது ரெண்டாவது, மூணாவது அந்த வேலை இப்போ சாப்பிட்ற வேலைன்னா நான் என்ன சாப்பிட்றேன் அப்படின்றது வந்து மூணாவது, நாலாவது என்ன அப்படின்னா அந்த வேலையை நான் எப்படி செய்கிறேன் அது நாலாவது. நான் சாப்பிட்றேன், ஐ ஈட். நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன். நான் எதை சாப்பிட்றேனோ அது மூணாவது இல்லையா? I eat ice cream. அதை நான் எப்படி சாப்பிட்றேன்? என்னைக்கோ ஒரு முறை சாப்பிட்றேன். நான் ஐஸ்கிரீம் என்னைக்கோ ஒரு முறை சாப்பிட்றேன். ஸோ அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா என்னைக்கோ ஒரு முறை அப்படின்றத இங்கிலீஷில் ரேர்லி, ரேர்லி அப்படின்னு சொல்லலாம். ஸோ மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா I eat ice cream rarely, I eat ice cream rarely அப்படின்னு சொல்லணும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம், ஐஸ்கிரீம்னு யூஸ் பண்ணணுமா இல்லை ஆன் ஐஸ்கிரீம்னு யூஸ் பண்ணணுமா? ஆன் வருமா வராதா அப்படின்றது உங்களுக்கு டவுட்டாக இருக்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. ஜென்ரலாக சொன்னீங்க அப்படின்னா, ஐஸ்கிரீமை ஜென்ரலாக சொன்னீங்க அப்படின்னா ஆன் வரக்கூடாது. இதுவே ஜென்ரலாக சொல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக சொன்னீங்க அப்படின்னா ஆன் வரணும்.
I eat ice cream அப்படின்னா அது எதுனாலும் இருக்கலாம். கோன் ஐஸாக இருக்கலாம், கப் ஐஸாக இருக்கலாம், எதுனாலும் இருக்கலாம். இங்கே ஐ ஈட் ஐஸ்கிரீம் அப்படின்னு ஜென்ரலாக சொல்கிறீங்க. I eat an ice cream அப்படின்னா நிறைய ஐஸ்கிரீம் டைப்ஸ் இருக்கு இல்லையா? Cone ice cream, cup ice cream, bar, இப்படி நிறைய இருக்கு இல்லையா? இதில் ஏதோ ஒன்று அப்படின்னு அர்த்தம். அப்போது தி ஐஸ்கிரீம் அப்படின்னு இந்த தீயை யூஸ் பண்ணி எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எப்போ சொல்லலாம் அப்படின்னா, ஸ்பெசிஃபிக் ஃப்ளேவரை பற்றி சொல்லுவீங்க இல்லையா? இந்த குறிப்பிட்ட ஐஸ்கிரீம் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவீங்க இல்லையா? இப்போ நான் தினமும் சாக்லேட் ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை இங்கிலீஷில் I eat the chocolate ice cream daily. I eat the chocolate ice cream daily. இங்கே தாவை யூஸ் பண்ணலாம், ஏன்னா சாக்லேட் அப்படின்ற ஸ்பெசிஃபிக் ஃப்ளேவரை பற்றி பேசுகிறதுனால. உங்களுக்கு ஆர்டிகல்ஸ் மேலே கன்ஃபியூஷன் இருந்தது அப்படின்னா அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நீங்கள் இங்கே மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷன் தான். முதல்ல ஐ வரும், ரெண்டாவது ஈட், மூணாவது எதை சாப்பிட்றோமோ அது ஐஸ்கிரீம், நாலாவது வந்து அதை எப்படி சாப்பிட்றோம் அப்படின்றது rarely. I eat I eat ice cream rarely. இதுதான் க சரியான சென்டென்ஸ் ஃபார்மேஷன். இப்போது இதே ஸ்ட்ரக்சரில் உங்களுக்கு நான் நிறைய எக்ஸாம்பிள்ஸை கொடுக்குறேன். அதையும் ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். The dog barks loudly. She runs quickly. They laugh joyfully. He sings beautifully. The children play happily. She writes neatly. The cat jumps high. The bird flies gracefully. The bird flies gracefully. The dog chases the ball excitedly. She reads the book quietly. They watch the movie happily. He plays the guitar beautifully. இப்போ நான் கொடுத்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே நான் சொல்லி கொடுத்த இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்லேயே வருது ஃப்ரெண்ட்ஸ். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா காமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.